இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven, அதில் இன்றைக்கி Kamal Hassan episode, அதில் என்னென்னலாம் நடந்துட்டுருக்கு அப்படின்றத பற்றி தெளிவாக இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரவண விக்ரம் அஃபிஷியலாகவே எலிமினேட் ஆகிட்டதாக தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சேவா விசித்ராவையும் இவங்களையும் பண்ணியிருக்காங்க, ரவீனாவையும் பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கமல்ஹாசன் சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, நாளைக்கு ஒரு எலிமினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு எலிமினேஷன் வந்து போட்டே ஆகணும். அதிக அளவில் இருக்கிறாங்க ஆளுங்க. அது மட்டும் இல்லாத டாப் ஃபைவ்க்குன்னும் போது நிறைய பேர் எலிமினேஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இதுவே ரொம்ப லேட்டு. இவ்வளோ பேரை வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரைக்கும் கூட வைக்க மாட்டாங்க, என்னன்னு தெரியல. இவ்வளோ பேரை வச்சுட்டு குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த Bigg Boss சீசன் செவனே ரொம்ப மட்டமான ஒரு சீசனாக மாறிடுச்சு. கண்டஸ்டண்ட்டை வந்து செலக்ட் பண்ணதில் அந்த மாதிரி அவங்க தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்ற ஒரு விவஸ்தை இல்லாத எல்லாரையும் கூப்பிட்டு இந்த Bigg Boss season seven வந்து ஜீரோ அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. சரி, பார்க்கலாம் இப்போ என்ன நடந்ததுன்ட்டு. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையிலே நாளைக்கு எப்படி ரவீனா வந்து எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா விசித்ரா எலிமினேட் ஆக மாட்டாங்க, அவங்க இப்போவே ஃபார்ட்டி பர்சன்டேஜில் இருக்கிறாங்க. இவங்க வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ ரவீனா வந்து எலிமினேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். விசித்ரா வந்து மேக்ஸிமம் டாப் ஃபைவ்க்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வின் பண்ணுவாங்க பண்ணல அது தெரியல. அவங்க பின்ன வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அர்ச்சனா ரொம்ப டாப் மோஸ்டில் இருக்கிறதால அர்ச்சனாக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விசித்ரா டாப் ஃபைவ்க்குள்ளே போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து எலிமினேஷன் பண்ணி விக்ரம அனுப்பினாலும் அவர் வந்து மன வருத்தத்தோடு தான் போயிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் மன வருத்தத்தோடு போயிருக்கார் அப்படின்னா, அவருக்கு ஆல்ரெடி இப்போ தான் அவர் தன் தவறுகளை திருந்தி திருத்திக்கிட்டு இன்னும் ஒரு ஒரு வாரம் வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். என்னுடைய தவறுகளை நான் வந்து திருத்திக்கிட்டு நான் நல்ல முறையில் தான் நான் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது அவருக்கு கிடைக்கல. அதுக்கும் க ரீசன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கமல்ஹாசன் எபிசோடில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க்லேயே இவங்களுடைய பேரண்ட் கூடவே இவங்களை வெளியில் அனுப்பிடுற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருந்தாங்க போல இருக்கு. ஐயோ, அது ரொம்ப கொடுமையாக இருந்திருக்கும். நல்ல வேளை என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கமல்ஹாசன் எபிசோடில் வெளியில் அனுப்புகிறாங்க. யாராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கக்கூடாது. அதாவது பேரண்ட்ஸ் போய் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் தன் கையோட போட்டியாளர் அழைச்சிட்டு வர்றதுன்றது அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக வேற மாறிடும். விக்ரம் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கார். அடிமை மாதிரி இருந்துக்கிட்டு மெஜாரிட்டி வேணுன்றதுக்காக ஒரு புள்ளி கேங்கில் போயிட்டு இவரை பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்ற மேட்ரே வந்து அவருக்கு கடைசி நிமிஷத்துல தான் தெரிய ஆரம்பிச்சுது. கடைசி நேரத்தில் தெரிய ஆரம்பிச்சதால அவரை மன்னிச்சிட முடியாது. ஏன்னா அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது, அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், மெச்சூர்டு பர்சன் அப்படின்னும் போது அவர் தன் தவறுகளை திருத்திக்க மறுத்துட்டார் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அர்ச்சனா நிறைய டைம் வந்து அவருக்கு எடுத்து காட்டியிருப்பாங்க, நீ தப்பு பண்ற, நீ தனியா விளையாடு, நீ சுயமா சிந்திக்கல, அவங்க அப்படி கேட்குறாங்க, நீ இப்படி இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும்போது தன் தவற்றை திருத்திருந்திருக்கலாம். ஆனால் அவர் செய்யலை.
ஸோ கண்ணு கெட்ட பிறகு தான் சூரிய நமஸ்காரம். இது நான் அடிக்கடி எல்லா வீடியோலையுமே சொல்கிறது தான். சரவண விக்ரமுக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ அஃபிஷியலாக அவர் வெளியில் போயிட்டார். நாளைக்கு வந்து ரவீனா வெளியில் போனால் இன்னும் கேம் பிளே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மிட் வீக் எவிஷன் போட்டு மற்றவங்கள பூர்ணிமா இந்த கோஷ்டியெல்லாம் வெளியில் அனுப்பலாம். இன்னொன்று என்னென்னா, மாயா நேற்று நோட் பண்ணியிருந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தவங்களுக்கு தெரியும், மாயா என்ன சொல்லுதோ அது அப்படியே நடக்குதுன்னும் போது தான் நமக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நெருடலாக இருக்குது. சரவண விக்ரம் தன் கை தன் காலுக்கு கீழே நாய் மாதிரி இருக்கணும், அப்படி அடிமை மாதிரி இருக்கணும், ஜால்ரா போட்டுட்டு அப்படின்னு நினைச்ச வரைக்கும் சரவண விக்ரம தலையில வச்சுட்டு ஆடினாங்க. சரவண விக்ரமுடைய பொசிஷன் என்ன அப்படின்றத பேரண்ட்ஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொன்னதுக்கு அப்புறம் சரவண சரவண விக்ரம் தன் நிலையை மாத்திக்கிட்டு ஒதுங்கிட்டார். ஒதுங்கின உடனே எதிரி ஆயிட்டாரு. என்ன வகையான மென்டாலிட்டி இந்த மாதிரி மாயா பூர்ணிமா கேங்குக்குன்னும் போது, பா இது யாருக்குமே இந்த மாதிரி கேவலமான மென்டாலிட்டி வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. அவர் ஒதுங்கிட்டாருன்ன உடனே பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த புள்ளி இதுங்க திருந்தாத ஜென்மங்கள்னா இது ரெண்டும் தான். ரெண்டும் உட்காந்துட்டு பேசிக்குது, எப்படி டைட்டில் வாங்குறான்னு பார்ப்போம், எல்லாம் டைட்டில் வரைக்கும் கூட வரமாட்டான் அப்படின்னு மாயா சொல்றான். அப்படின்னும் போது எப்படி இன்னைக்கு சரவண விக்ரம் எலிமினேஷன் ஆகலாம்? எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது. ரவீனா கூட இந்த வாரம் வெளியேறி இருக்கலாம், இருந்தாலும் நாளைக்கு வெளியே போக போகிறது வேற விஷயம். இன்னொன்று அதில் வேற விசித்ரா எப்படியும் டைட்டில் வின் பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு வேற ஒரு குண்டை வேற இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கு. சரி பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பிக் பாஸ் அப்படின்றது பிக் பாஸ், மாயா, கமல்ஹாசன் இவங்க மூணு பேருக்கு இடையில மாயா தான் வந்து ஸ்லீப்பர் செல் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா தன்னை அறியாமல் வாயை வெளியில விட்டுடுறதால நம்மளால சில விஷயங்களை பிடிச்சிக்க முடியுது அப்படின்னு பார்க்கும்போது சரவண விக்ரம் எலிமினேஷன் ஆகும் அப்படின்றத மாயா சொல் சொல்லும் போதே தெரியுது, மாயா தான் மிகப்பெரிய ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.